வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அற்புதமான காட்சி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணம். அந்த சந்திர கிரகணத்தோட அற்புதமான ஒரு காட்சி தான். என்னங்க சூரியனை காட்டிட்டு சந்திரன் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஒன்றுமே கிடையாதுங்க. இன்றைக்கி மூணுமே ஒரே நேர்கோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் சூரியனோட பவர்னால தான் நமக்கு சந்திரன் தெரியலையே தவிர இது ஆக்சுவலாக சந்திர கிரகணம் தான். அதாவது சூரியனோட பவர் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட இது தெரியல. அது சந்திரன் தெரியலனாலும் சந்திரன் அங்கே தான் இருக்கார். ஏன்னா எல்லாமே ஒரே நேர்கோட்டில் நம்ம பூமியில் இருக்கோம், சூரியன், அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அந்த நேர்கோடான காட்சி கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். அதோட ஸ்கேட்டரிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் இப்போ லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரமிப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பார்க்கறதுனால நமக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும், இதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க பார்க்குற பார்க்கலான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். இப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது இதிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் ரொம்ப நேரம் நம்ம மேலே பட்டால் ஏதாவது ஒரு சில நோய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே தவிர மற்றபடி இதை பார்க்கக்கூடாது, நீங்கள் ஃபோனில் தானே பார்க்குறீங்க, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா டெலஸ்கோப் வச்சு இந்த அற்புதமான தருணத்தெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இப்போது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம நேர்கோட்டில் பார்த்துட்டு இருக்க இந்த சந்திரன், அதாவது இது சூரியன் தான், இதுக்கு பின்னாடி சந்திரன் இருக்கு. சூரியனோட ஒளி அதிகமாக இருக்கிறதுனால சந்திரன் மங்கி போயிருக்கே தவிர, ஆனால் சந்திரன் சந்திரனும் இதே நேர்கோட்டில் தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தருணம், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு தருணம். ஸோ இந்த தருணத்தை இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா, அப்படி இல்லைன்னா ஓம் முருகா போற்றி, ரெண்டில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மூணு முறை கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு மந்திரம் இந்த டைம்ல சொன்னால் அவ்வளோ சிறப்புங்க, அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க. அதாவது கடவுளே குளிர்ச்சி அடைஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் மறக்காம இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு மூணு முறை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகன் பிடிக்குன்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு மூணு முறை டைப் பண்ணுங்க. மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. சரி, ஓகே. இந்த சந்திர கிரகணம் பார்க்கறதுனால என்னங்க நடக்கும், எதனால இது நேர்கோட்டில் இருக்குது அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவல் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படியே லைவாகவே நீங்கள் பாருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன மேட்ரு அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மீன ராசியில தான் இந்த சூரியன் இருக்கு. அப்படியே இருக்கக்கூடிய சந்திரன் அதே நேர்கோட்டில் இருக்கு. சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கு, கன்னி ராசியில இருக்கு. அதாவது இது எப்படி சொல்றாங்கன்னா, நம்ம ஜாதகத்திலேயே நமக்கு தெரியும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அப்படி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கூட சூரியனும் கேது கூட சந்திரனும் இணைய போகிறாங்க. ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமாக நக நிகழ்கிறதுனால இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் இன்னைக்கு சூரிய கிரகணம் வந்திருந்தா அது வந்து ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால இது வந்து கேது கிரகஸ்த சூரிய கிரகணம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் நிறைய மூட நம்பிக்கைகள் நம்ம ஊரில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாம்பு வந்து விழுங்கும், ஏன் இது வந்து சொல்கிறாங்க? ஏன்னா திருமால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாற்கடலை கடையும் போது அந்த அமிர்தம் வந்து, அதாவது அமிர்தத்தில் நஞ்சு கலந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. அதை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஓகே, எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் புராணங்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரி, ஓகே. சூரியன் சந்திர கிரகணம் ஏற்படும் நாட்களில் கருநிழல் படரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது சூரியனையும் சந்திரனையும் ராகு கேது எனப்படும் பாம்புகள் விழுங்கும் அப்படிங்கிறது ஒரு சில புராண கதைகள் இருக்குங்க. ஆனால் கிரகணங்கள் வானில் தோன்றும் இந்த அற்புத நிகழ்வு நிகழ்வை அறிவியலாளர்கள் எப்படி பார்க்குறாங்க, அதாவது சயின்டிஸ்ட்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நாளாகவே பார்க்குறாங்க. சந்திர கிரகணம் நிகழும் இன்றைய நாளில் ராகு கேது பற்றி ஒரு சில புராண கதைகள் நமக்கு இருக்குங்க. ஏன்னா மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது எனவும். அப்போ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன், சந்திர கிரகணம் எங்கே? கன்னி ராசியில். அப்போ என்ன நமக்கு வரும்? பாம்போட தலை, நல்லா நோட் நோட் பண்ணிக்கோங்க, பாம்போட தலை கொண்டு மனித உடல், தலை வந்து பாம்பு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் தான் கேது, நமக்கு தெரியும்ல. ஸோ இருவருக்கும் உயிர் ஒன்றுதான், இருவரும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கின்றனர். இவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்பது பற்றிய ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே ஆச்சரியப்படுத்துங்க. சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவமிருந்து வரம் பெற்றாங்க. யாரை? சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரு? ராகுவும் கேதுவும் யாரை நினைச்சு? பிரம்மனை நினைச்சு பல காலமாக தவம் இருந்திருக்காங்க. இந்த வரத்தினால தான் ஒரு ஆண்டுல ஒரு நாலு முறை சூரிய சந்திர சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில புராண கதைகள் இருக்குது. ஸோ இந்த வரம் வாங்கினதுனால தான் சூரியனுடையும் சந்திரனுடைய நிழலும் இந்த பூமியில் படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம் இப்படி மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு டைம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் அப்படிங்கிறத உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சாங்க. சரி, ஓகே, இதை நம்ம கடைவோம், கடைஞ்சா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக பலம் கிடைக்கும், அப்புறம் மரணமில்லாத நல்ல வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா பாற்கடலை கடைய ஆரம்பித்தாங்க. மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வது என்பதே இங்கே வந்து ஒப்பந்தமாக பார்க்கப்பட்டது. அதாவது என்னன்னா அந்த பாற்கடலை கடையிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. தேவர்கள் எல்லாரும் சேர்ந்தும் அசுரர்கள் எல்லாரும் சேர்ந்தும் அதை கடையணும். அது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லணும்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு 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 கடையிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், மாவாட்டுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் உனக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த புகைப்படத்தை பாருங்கள். இது புராணத்திலேருந்து எடுக்கப்பட்டது தான். ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் எப்படி கடையிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி கடையிறதுனால தான் அமிர்தம் வந்து கீழே வந்து வெளிப்படுமா. ஸோ அந்த அமிர்தம் தான் அது வந்து அந்த பாம்போட தான் கயிறாக வச்சுருக்காங்க பாருங்கள், பார்த்தாவே தெரியுது. பாம்பு தான் வந்து கயிறாக போட்டு வே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புராணங்களின் அடிப்படையிலேயே சொல்லப்பட்டாலும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடந்துட்டு வருது. ஸோ அது நடந்துட்டு வருது அப்படிங்கிறப்ப தான் இதெல்லாம் உண்மையாக நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, ஓகே. அந்த மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தான் தேவர்கள் வந்து தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு பாற்கடலை கடைஞ்ச போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை ரெண்டு பேரும் சரி பாதியாக பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
அசுரர்களும் அமிர்தத்தை பரு அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் போய் முறையிடுறாங்க. இதில் தேவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அசுரர்கள் கெட்டவங்க, அவங்க அவங்க இந்த ப அமிர்தத்தை பருகிட்டாங்கன்னா நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கஷ்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஏமாற்ற பார்க்குறாங்க. பட் இது ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஏன்னா ஆரம்பத்தில் பிளான் பண்ணி தானே ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியான நீங்கள் வந்து கெட்டவங்க, நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து தப்பான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம மனித குலத்துக்கும் தேவர்களுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக போயிருங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தார். அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்தது. ஸோ அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவரும் பரிமாறட்டும், அதாவது எல்லாருக்கும் மோகினியே பரிமாறட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ தேவர்களும் இதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இப்போ மோகினி தான் பரிமாறணும் அப்படிங்கிற மாதிரி அசுரர்களும் ஏற்றுக்கிட்டாங்க, தேவர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து யார் வந்து மகாவிஷ்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா மோகினியோட வடிவம் வந்து எடுத்து வந்திருக்காரு. ஸோ யாருக்கு முதல்ல அமிர்தம் தருவது என்ற பிரச்சனை எழுந்திருக்கு. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களுக்கும் அடியில் கலங்கியிருக்கும் திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பது என்று முடிவாயிருந்தது. ஸோ முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டது. கஸ்யப மகரிஷியின் மகனான சுவர்பானுவிற்கு என்னடா மோகினி திடீர்னு வந்திருக்கா, அமிர்தம் பரிமாறுவதில் ஏதோ ஒரு சதி இருக்குது அப்படிங்கிறத லைட்டாக உணர்றான். ஸோ எங்கே அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில் அந்த அசுரன் போய் அமர்ந்துட்டான். யார்? சுவர்பானு. அவன் யாருன்னா கஸ்யப மகரிஷியோட மகனான சுவர்பானு மாறு வேடத்தில் போய் தேவர்களோட வரிசையில் அமர்ந்துட்டான். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்துட்டாங்க. இதற்குள் மோகினி சுவர்பானுக்கு அமிர்தம் அளித்து விட்டார். ஆனால் அவங்க பார்த்த உடனே மோகினி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சுவர்பானுக்கு அமிர்தமும் கொடுத்தாச்சு. ஸோ அவனும் அவசர அவசரமாக அதை பருகியும் விட்டான். இங்கே தான் நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் இது வந்து மகாவிஷ்ணுவுக்கு தெரியாதா மாறு வேடத்தில் வந்தது அப்படிங்கிற மாதிரி. மகாவிஷ்ணுவுக்கும் தெரியும், தெரிஞ்சே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமிர்தத்தை கொடுத்தாரு. அதுவும் ஒரு காரணத்தோட தான் கொடுத்துருக்காரு. ஸோ சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் சென்று அசுரன் ஒருவன் மாறு வேடத்தில் அமிர்தம் பருகிவிட்டதாக கூறவே மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் சுவர்பானுவின் தலையில் ஓங்கி தட்டினார். தலைவேறு முண்டம் வேறு என இரு கூறுகளாயிற்று. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது என மோகினி கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் சுவர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை என வருந்தி சுவர்பானுவை தங்கள் குலத்தில் இருந்து விலக்கி வைத்து விட்டனர். ஸோ இரு உடலாக கிடந்தாலும் உடல் இருந்தும் தலையில்லாமலும் தலையிருந்தும் உடல் இல்லாமலும் இருந்த சுவர்பானு பிரம்மனிடம் முறையிட்டார். மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும் என்று கூறிவிட்டார் பிரம்மன். விஷ்ணுவை வணங்கிய சுவர்பானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தினார் விஷ்ணு.
அதேபோல் பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தினார். மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேரெதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கும்படி கூறி அருள்பாலித்தார். ராகு கேது உருவானவுடன் மகாவிஷ்ணு இப்பூவுலகில் கிருதாயுகம் நடைபெறுகிறது. இப்போது உங்களுக்கு வேலையில்லை, நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் பொறுத்திருக்க வேண்டும் என்றார். அடுத்த யுகமான திரேதாயுகத்தில் நான் ராமனாக மனித குலத்தில் பிறப்பேன். அப்போது உங்கள் சக்தியால் ராகு கோதண்டமாகவும் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீர்கள். அதாவது கோதண்டம்னா வில்லு, ஓகேங்களா, வில்லு அம்பு போல வருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாவம் நீங்கிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து முன்னாடியே பிளான் பண்ண மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம புராணங்களில் சொல்லியிருக்காங்க. ஸோ அசுரகுல கடைசி அரசனான ராவணை ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள், அப்போது உங்கள் பாவம் தொலையும் என்றார். நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் வான்வெளியில் அப்பிரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள் என்று வாக்களித்தார் ராமன். ஸோ ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மனிடம் வரம் கேட்டனர். அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்தார். பல காலம் தவமிருந்து பிரம்மனிடம் வரம் பெற்றனர். இவ்வரத்தின்படியே ஒரு ஆண்டில் நான்கு முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார். இதுவே கிரகணம் எனப்படுகிறது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் என்றும் இன்றைக்கும் கதைகள் உலா வருகிறது. ஸோ கருநிழல் சந்திரனின் மீது படியும் போது நிலாவை பாம்பு விழுங்க ஆரம்பித்து விட்டது என்றும் அதை பார்க்கக்கூடாது என்றும் பெரியவர்கள் சொல்வதை இன்றைக்கும் நாம் கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா ராகு கேதுங்கிறது பாம்பு கிரகங்கள் தானே. ஸோ அந்த பாம்புகள் வந்து நிலவை விழுங்குறதுனாலையும் சூரியனை விழுங்குறதுனாலையும் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.